சிவகாமியின் சபதம் நான் கம்பாகம் சிதைந்த கனவு அத்தியாயம் பதினெட்டு தமக்கையும் தம்பியும் அன்று சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு வானமாதேவி தன்னுடைய விலை மதிப்பில்லா ஆபரணங்கள் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்த அறையில் வெள்ளி பெட்டிகளையும் தங்கப் பெட்டிகளையும் திறந்து எதையோ தேடிக் கொண்டிருந்தாள் திடீரென்று அக்கா என்ன தேடுகிறாய் என்ற குரலை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் அவளுக்குத் தெரியாமல் ஓசை உண்டாக்காமல் அந்த அறைக்குள் நெடுமாறன் பிரவேசித்திருந்தான் அவனை கண்டதும் வானமாதேவியின் திகைப்பு அதிகமாயிற்று அக்கா என்ன தேடுகிறாய் என்று நெடுமாறன் மறுபடியும் கேட்டுவிட்டு ஏறிட்டு பார்த்தான் மறுமொழி சொல்ல முடியாமல் வானமாதேவி கொஞ்சம் தடுமாறிவிட்டு தம்பி நீ எப்போது இங்கு வந்தாய் என்றாள் நான் வந்து சிறிது நேரமாயிற்று ஒருவேளை இந்த கத்தியைத்தான் தேடுகிறாயோ என்று கேட்பதற்காக வந்தேன் என்று சொல்லி கொண்டே பின்புறமாக மறைத்து வைத்துக் கொண்டிருந்த ஒரு சிறு கத்தியை நெடுமாறன் நீட்டினான் வானமாதேவி அந்த கத்தியை வெறித்து பார்த்தவாறு நின்றாள் அவளுடைய முகத்தில் முத்து முத்தாக வியர்வை துளிகள் துளித்து நின்றன அக்கா என்னைக் கத்தியால் குத்தி கொள்வதென்று முடிவாக தீர்மானித்திருந்தாயானால் இதை வாங்கி கொண்டு இப்போதே அந்த காரியத்தை செய்துவிடு வீரத்துக்கு பெயர் போன பாண்டிய குலத்திலே பிறந்து பல்லவ குலத்திலே வாழ்க்கைப்பட்ட வானமாதேவி தன் அருமை சகோதரனை தூங்கும்போது கத்தியால் குத்தி கொள்ளுவது அழகாயிராது பிறந்த குலம் புகுந்த குலம் இரண்டுக்கும் அதனால் இழுக்கு உண்டாகும் பரிகாசமும் பரிதாபமும் கலந்த குரலில் நெடுமாறன் கூறிய மேற்படி வார்த்தைகளை கேட்ட வானமாதேவியின் உள்ளம் என்ன பாடுபட்டது என்பதை சொல்லி முடியாது ஒரு பக்கம் அவமானமும் ஆத்திரமும் அவளை பிடுங்கித் தின்றன மற்றொரு பக்கம் கோபமும் ஆத்திரமும் பொங்கின எவ்வளவோ முயன்றும் அவளுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையும் வரவில்லை நெடுமாறன் மேலும் கூறினான் அல்லது ஒருவேளை விஷம் கொடுத்து என்னை கொல்லுவதாக தீர்மானித்திருந்தாயானால் கொடுக்கிற விஷம் நிச்சயமாய் கொல்லக்கூடியதுதானா என்று தெரிந்து கொண்டு கொடு நீ எவ்வளவோ சிரமப்பட்டு வாங்கி வைத்திருந்த விஷத்தை அரண்மனை தோட்டத்தில் உள்ள மான்குட்டிக்கு கொடுத்து பார்த்தேன் அது உயிரை விடும் வழியாக காணப்படவில்லை முன்னை விட அதிகமாகவே துள்ளி விளையாடுகிறது நெடுமாறனுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் விஷந்தோய்ந்த அம்பை போல் வானமாதேவியின் நெஞ்சில் பாய்ந்து அவளை கொல்லாமல் கொன்றது அந்த வேதனையை மேலும் பொறுக்க முடியாதவளாய் தயங்கி தயங்கி தம்பி இதெல்லாம் என்ன பேச்சு நானாவது உன்னை கொல்லவாவது என்றாள் வானமாதேவி அக்கா பல்லவ குலத்தில் வாழ்க்கைப்பட்டதற்கு பொய்யும் புனைச்சுருட்டும் கற்று கொண்டு விட்டாயா நேற்றிரவு புவன மகாதேவியிடம் யோசனை கேட்கப் போனாயே அவர் இந்த யோசனைதான் தான் சொல்லிக் கொடுத்தாரா என்றான் நெடுமாறன் வானமாதேவிக்கு அவளுடைய ஆத்திரத்தையெல்லாம் பிரயோகிக்க இப்போது ஒரு வழி கிடைத்தது கடுமை நிறைந்த குரலில் நான் நினைத்தபடியே ஆயிற்று இதையெல்லாம் உனக்குச் சொன்னது அந்த சோழ நாட்டு பெண்தானே என்றாள் அந்த பேதைப் பெண் மீது உன் ஆத்திரத்தை காட்ட வேண்டாம் அக்கா அவள் அதற்கு பாத்திரமில்லாதவள் சற்று முன்னால் அவள் என்னிடம் இதைப் பற்றி பிரஸ்தாபித்தது உண்மைதான் ஆனால் இந்த கத்தி காணாமற் போனது இன்றைக்கல்லவே இரண்டு நாளாக இதை நீ தேடுகிறாய் அல்லவா வானமாதேவி மீண்டும் சிறிது நேரம் திகைத்து நின்றுவிட்டு சமண சித்தர்களால் அறிய முடியாதது ஒன்றுமில்லை போலிருக்கிறது என்றாள் ஆனால் உன்னுடைய மனத்திலுள்ளதை அறிவதற்கு சித்தர்களின் சக்தி தேவையில்லை அக்கா பாவம் நீ கள்ளங்கப்படு அறியாதவள் வள்ளுவர் பெருமான் அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் என்று சொன்னது உன்னை பற்றியே சொன்னதாக தோன்றுகிறது உன் மனத்திலுள்ள எண்ணத்தை உன்னுடைய முகமே எனக்கு காட்டிவிட்டது மேலும் நான் கண் குருடாகவும் காது செவிடாகவும் பிறக்கவில்லையே இந்த அரண்மனைக்கு வந்ததிலிருந்து என் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன் உன் இடுப்பிலே இந்த கத்தியை நீ சதா செருகி வைத்துக் கொண்டிருப்பதையும் பார்த்தேன் இதை நீ ஒரு தடவை ஞாபகம தரையில் வைத்தாய் உனக்கு தெரியாமல் இதை எடுத்து கொள்வதில் எனக்கு எவ்வித சிரமும் ஏற்படவில்லை ஆகா எப்பேற்பட்ட அசடு நான் என்று முணுமுணுத்தாள் வானமாதேவி நீ அசடு இல்லை அக்கா ஆனால் இந்த காரியம் செய்வதற்கு உன் மனம் இடம் கொடுக்கவில்லை அதனால் தான் உள்ளதை மறைக்கத் தெரியாமல் பைத்தியம் பிடித்தவள் போல் அலைந்தாய் ஆஹா பத்து வருஷத்துக்கு முன்பு நீயும் நானும் மதுரை அரண்மனையில் இருந்தபோது என் பேரில் நீ எவ்வளவு பிரியமாயிருந்தாய் அந்த நாளை நினைத்தாலே எனக்கு மெய்சில் இருக்கிறது நான் விவரமறியா குழந்தையாயிருந்த போதே என் அன்னை இறந்து போனாள் பிறகு அரண்மனையில் சின்னராணி வைத்ததே சட்டமாயிருந்தது தாயின் அன்பை அறியாத எனக்கு நீயே தமக்கையும் தாயுமாக இருந்து வந்தாய் வெகு காலம் வரையில் நீ என் சொந்த தமக்கை எண்ணிக் கொண்டிருந்தேன் உன் கல்யாணத்தின் போதுதான் நீ என் மாற்றாந்தாயின் மகள் என்று அறிந்து கொண்டேன் வானமாதேவியின் கண்களிலிருந்து தாரை தாரையாய் கண்ணீர் பொழியலாயிற்று நெடுமாறா அதையெல்லாம் இப்போது எதற்காக நினைவூட்டுகிறாய் என்று விம்மலுக்கிடையே வானமாதேவி கேட்டாள் அவ்வளவு அன்பாக என்னிடம் இருந்தாயே அப்படிப்பட்டவள் எவ்வாறு இவ்வளவு கொடூர சித்தமுடையவள் ஆனாய் என்னை கத்தியால் குத்தியோ கொடுத்தோ கொல்லுவதற்கு எவ்வாறு துணிந்தாய் என்றான் நெடுமாறன் தம்பி என்னை மன்னித்துவிடு அவர் யுத்தத்துக்கு புறப்படும்போது இவ்விடத்து பொறுப்பை என்னிடம் ஒப்புவித்து விட்டு சென்றார் உன்னால் ஏதாவது இங்கே அபாயம் நேரலாம் என்று எச்சரித்தார் அப்படி நேராமல் பார்த்து கொள்வதாக நான் வாக்கு கொடுத்தேன் ஆனால் அவருக்கு வாக்கு கொடுத்த போது நீ இவ்விதம் சதி செய்ய போகிறாய் என்று கனவிலும் கருதவில்லை என்று சொல்லிவிட்டு மறுபடியும் கண்ணீர் விடத் தொடங்கினாள் அக்கா நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சகிக்கவில்லை நான் என்ன சதி செய்தேன் என்பது எனக்கே தெரியவில்லை நீ உன் பதிக்கு என்ன வாக்கு கொடுத்தாய் என்பதையும் நான் அறியேன் ஒருவேளை என்னை கத்தியால் குத்தி கொன்று விடுவதாக வாக்கு கொடுத்திருந்தாயானால் அதை பற்றி கவலைப்படாதே இதோ என் மார்பைக் காட்டச் சித்தமாயிருக்கிறேன் உன் வாக்கை நிறைவேற்று என்று சொல்லிய வண்ணம் நெடுமாறன் கத்தியை வானமாதேவியின் கையில் கொடுப்பதற்காக நீட்டிக்கொண்டே தன் மார்பையும் காட்டினான் தம்பி பெரும் துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் என்னோடு ஏன் விளையாடுகிறாய் நீ என்ன உத்தேசத்தோடு இப்போது வந்தாயோ அதை சொல்லு என்றாள் சக்கரவர்த்தினி அக்கா நான் விளையாடவில்லை உண்மையாகவே சொல்லுகிறேன் உன்னை பற்றி நினைக்க நினைக்க எனக்கு எவ்வளவோ கர்வமாயிருக்கிறது பாண்டியர் குலத்தில் பிறந்த பெண் இவ்வளவு பதிபக்தியுடையவளாயிருப்பது மிகப் பொருத்தமானதுதான் பாண்டியர் குல தெய்வமான மீனாட்சி தேவி பெற்ற தகப்பனான தக்ஷனை நிராகரித்து விட்டு சிவபெருமானே கதி என்று வந்து விடவில்லையா பிறந்த வீட்டாரால் புருஷனுக்கு ஏதேனும் கேடு நேர்வதாயிருந்தால் புருஷனுடைய நன்மைக்கான காரியத்தை திடமாக செய்வதுதான் பாண்டிய குல பெண்களின் மரபு ஆனால் என்னால் என்ன கேடு வரும் என்று நீ சந்தேகப்பட்டாய் எந்த விதத்தில் நான் உன்னுடைய மன வெறுப்புக்கு பாத்திரமானேன் அதை மட்டும் சொல்லிவிட்டு இந்த கத்தியை என் மார்பில் பாய்ச்சி விடு என்றான் நெடுமாறன் தம்பி என் வாயினால் அதை சொல்லியே தீர வேண்டுமா உன்னோடு அழைத்து வந்திருக்கும் பாண்டிய சைனியத்தை கொண்டு காஞ்சி நகரையும் பல்லவ சிம்மாசனத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்று நீ சதி செய்யவில்லையா இம்மாதிரி துரோக சிந்தை எனக்கு ஏற்பட்டிருப்பதாக உனக்கு ஏன் சந்தேகம் வந்தது யார் சொன்னார்கள் அக்கா யார் சொல்ல வேண்டும் உன் முகத் தோற்றம் நடவடிக்கை பேச்சு எல்லாம் சந்தேகத்தை உண்டாக்கின வாதாபிக்கு போவது சந்தேகம் என்று சொன்னாய் இந்த அரண்மனையிலேயே அடைக்கலந்தந்தால் இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று கூறினாய் எப்போது பார்த்தாலும் ஏதோ சிந்தனையில் உள்ளவன் போல் காணப்பட்டாய் இதையெல்லாம் தவிர நள்ளிரவில் சித்தர் கூட்டத்துக்கு போய் வந்தாய் சமணர்களுடைய சூழ்ச்சியில் நீ அகப்பட்டு கொண்ட பிறகு நான் சந்தேகப்படுவதற்கு இன்னும் என்ன வேண்டும் அக்கா வீணாக சமணர்களின் மீது பழி சொல்ல வேண்டாம் அவர்கள் வருங்கால நிகழ்ச்சிகள் சிலவற்றை எனக்கு காட்டியது உண்மையே ஆனால் அவற்றிலிருந்து நான் முடிவு செய்தது நீ நினைத்ததற்கு நேர்மாறானது மாமல்ல சக்கரவர்த்தி இங்கு இல்லாத சமயம் பார்த்து அவருடைய தலைநகரையும் ராஜ்யத்தையும் அபகரித்து கொள்ள நான் எண்ணவில்லை மாமா மாமா என்று சொல்லிக்கொண்டு என்னை ஓயாமல் சுற்றி திரியும் குழந்தை மகேந்திரனுக்கு துரோகம் செய்யவும் நான் எண்ணவில்லை ஆனால் இந்த அரண்மனைக்கு வந்தது முதலாக எதை பற்றி கொண்டிருந்தேன் என்றால் எனக்கு நியாயமாக உரிய பாண்டிய ராஜ்யத்தையும் துறந்து உலக வாழ்க்கையையும் துறந்து திகம்பர சமணனாகி விடலாமா என்றுதான் தம்பி இது என்ன விபரீத யோசனை என்று வானமாதேவி திடுக்கிட்டு கேட்டாள் எது விபரீத யோசனை அக்கா ஆரறிவுள்ள மனிதர்களை புலிகளாகவும் ஓநாய்களாகவும் ஆக்கி லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒருவரையொருவர் மடிவதற்கு காரணமமாயிருக்கும்ிய பாரத்தை ஏற்றுக்கொள்வது விபரீத யோசனையா அல்லது புழு பூச்சிகளின் உயிருக்கு கூட ஊறு செய்யாத ஜீவ காருண்ய மதத்தைச் சேர்ந்து கொல்லா விரதம் மேற்கொண்டு வாழ்வது விபரீத யோசனையா தம்பி நீ மிகப்படித்தவன் உன்னோடு தத்துவ விசாரணை செய்வதற்கு வேண்டிய தகுதியற்றவள் நான் ஆயினும் நீ சமண சந்நியாசி ஆகிற யோசனை விபரீதமானதுதான் அதை நினைக்கும் போதே எனக்கு என்னவோ செய்கிறது என்னை நீ கத்தியால் குத்திக் கொன்றாலும் கொல்லுவாய் ஆனால் நான் திகம்பர சமணன் ஆவதை மட்டும் விரும்ப மாட்டாய் போனால் போகட்டும் அந்த கவலை உனக்கு வேண்டாம் நான் திகம்பர சமணன் ஆகப் போவதில்லை அந்த யோசனையை நேற்று சாயங்காலத்தோடு கைவிட்டு விட்டேன் பின்னே என்ன செய்ய உத்தேசித்திருக்கிறாய் தம்பி என்று அடங்காத ஆர்வத்துடன் பல்லவ சக்கரவர்த்தினி கேட்டாள் நாளைய தினம் மதுரைக்கு திரும்பி போகிறேன் அக்கா ஒருவேளை எனக்கு அந்த சிரமம் கொடுக்காமல் நீ என்னை கொன்று விடுவதாயிருந்தால் என்று கூறி மீண்டும் தன் கையிலிருந்த கத்தியை நீட்டினான் வானமாதேவி அவன் அருகில் வந்து அந்த கத்தியை பிடுங்கி தூர எரிந்தாள் பிறகு நெடுமாறனுடைய இருகரங்களையும் பிடித்து கொண்டு கண்களில் நீர் ததும்ப குரல் தழதழக்க நெடுமாறா இந்த பைத்தியக்காரியை தண்டித்தது போதும் இனிமேல் அந்த பேச்சை எடுக்காதே உன்பேரில் சந்தேகப்பட்டது பெரிய குற்றந்தான் என்னை மன்னித்துவிடு என்றாள் உனக்கு இவ்வளவு மனக்கலக்கத்தை அளித்ததற்காக நான் தான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்னை மனப்பூர்வமாக மன்னித்து ஆசீர்வாதம் செய் அக்கா என்றான் நெடுமாறன் கடவுள் அருளால் உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும் சீக்கிரத்தில் உனக்கு தகுந்த பத்தினியை மணந்து கொண்டு நெடுங்காலம் பாண்டிய சிம்மாசனத்தில் வீற்றிருப்பாய் அக்கா எனக்கு தகுந்த பத்தினியை தான் நான் காஞ்சி நகருக்கு வந்தேன் அவளை பார்ப்பதற்காகவே இத்தனை நாளும் இங்கே தாமதித்தேன் நேற்று சாயங்காலம் அவளை உன்னுடைய அரண்மனை தோட்டத்தில் சந்தித்து பேசிய பிறகுதான் என் உள்ளம் தெளிவடைந்தது உன் ஆசீர்வாதம் பலித்து நான் பாண்டிய சிம்மாசனம் ஏறினால் அந்த பெண்தான் என் பட்ட மகிழ்ச்சியாயிருப்பாள் என்றான் நெடுமாறன் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி